இன்றைய மன்னா எபிரெயர் 13வது அதிகாரம் 6வது வசனம். எபிரெயர் 13:6. அதினாலே நாம் தைரியங்கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. கர்த்தர் நமக்கு சகாயராயிருக்கிறார், உதவி செய்கிறவராயிருக்கிறார். அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. எல்லா பகுதிகளிலும் நமக்கு அவர் உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவேதான் இந்த வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறபடினால் நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். மனுஷர்கள் நமக்கு விரோதமாக எழும்பும் போது, மனுஷர்கள் நமக்கு விரோதமாக சூழ்ச்சிகளை பண்ணும்போது கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யும் போது ஒருவரும் உங்கள் மேல் கை போடுவதில்லை. யோசுவா பார்த்து ஆண்டவர் சொன்னார், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவர். ஆகவே பயப்படாதீங்க. உங்க நம்பிக்கையை கர்த்தர் மேல் மாத்திரம் வைங்க. கர்த்தர் உங்களுக்காக வைராக்கியமாக எழும்பி நின்று காரியங்களை நடப்பிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. எல்லா பயத்தையும் உம்முடைய பிள்ளைகளோட இருதயத்தை விட்டு நீக்குவீராக, பதற்றங்களை நீக்குவீராக. கர்த்தர் உதவி செய்ய வல்லவர். மனுஷங்க ஒன்றும் செய்ய முடியாது. நீர் எல்லாவற்றையும் எங்களுக்கு உதவி செய்ய வல்லவர். எங்க நம்பிக்கை உங்க மேல மாத்திரம் வைக்க கிருபை தாங்க ஆண்டவரே. உம்முடைய அன்பு மாறாதது, உம்முடைய வார்த்தை மாறாதது. எங்களுக்கு உதவி செய்யும். காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.